அப்பா வேற கடையில் உட்கார சொல்லிட்டாரு.
டேய் தம்பி, இந்த கலர் டப்பா எவ்வளோடா?
நான் இந்த கலவண்ட போகணும் 250 ரூபாண்ணா.
தம்பி 100 ரூபாய் போதுமாப்பா?
வந்தா கூட்டி போனானா வேணாம் நான் சொல்ல போறேன்.
டேய் தம்பி, இந்த டேரி மில்க் எவ்வளோடா?
நான் டெய்ரி மில்கானா 500 ரூபாண்ணா.
தம்பி டேய், கொஞ்சம் பார்த்து சொல்லி கொடுறா டேய்.
நான் பார்த்துட்டான்னு சொல்ல ஒரே நிமிஷம் டெய்ரி மில்க் தாங்க.
இந்தாப்பா.
இந்த பாரு, அண்ணன் வீட்டுக்கு போற, ஒழுங்கா இருக்கணும், கம்முன்னு இருக்கணும், அண்ணன் சொல்றதெல்லாம் செய்யணும், ஓகேவா?
டேய், உங்க கடைக்கு போய் நான் வந்தேன் பத்தியா, என் தப்புடா.
நோ 5 ரூபா பிஸ்கட் ஒன்று தாங்கண்ணா.
5 ரூபா பிஸ்கட் வேணுமா? ஏன் காசு தூக்கி போடுறா? இந்தா பிஸ்கெட்டு எடுத்துக்கோ. இந்தா காசு, இது எடுத்துக்கோ.
ஓ எனக்கேவா? நான் எவ்வளோ ஆசியா?
பருப்பி 5 ரூபாப்பா.
5 ரூபா தூக்கி போட்டல, நீயே போய் எடுத்துக்கோ. அண்ணா வீட்டில் ஒரே விருந்தா, வயிறுல ரொம்ப வலிக்குதுண்ணா, ஒரு பொங்கண்டா வந்தானா.
தம்பி பவன்டா இல்ல, 7 அப் தரேன்னா ரெண்டும் கலர் தான் வேறையா தவிர டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நீ எவ்வளோ ஆச்சுண்ணா?
40 ரூபா ஆச்சுப்பா.
நான் தானண்ணா 20 ரூபா.
என்னப்பா 20 ரூபா தர?
அண்ணா நோட்டு கலர் மட்டும் தானே வேற, ஆனால் ரூபாய் எல்லாமே ரூபா நோட்டு தான்.
ரெண்டும் கலர் தான் வேறையா தவிர டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நான் சேமியா ஹோட்டல் ஒன்று தானே, அடுத்தது ரெண்டு பர்ஃபி தானே.
என்னப்பா சேமியா பொட்டல் ஒண்ணா? அதுக்கப்புறம் 2 பர்ஃபி கேட்டியா? வேறப்பா?
வேற ஒரு சேமியா ஹோட்டல் ஒன்று தானே.
என்னப்பா இன்னும் சேமியா பொட்டல் கொடுத்துட்டா? இது வரைக்கும் 50 ரூபா ஆச்சுப்பா.
50 ரூபாய் ஆச்சா? என்கிட்ட 100 ரூபாய் தான் இருக்கு.
இந்தாப்பா தம்பி மிச்சம் 50 ரூபா.
என்கிட்ட 50 ரூபாய் இருக்கே.
50 ரூபா தாப்பா. இந்தாப்பா 100 ரூபா.
நான் நீ ரொம்ப நாளா நீ நல்லா இருப்படா.
வந்தான்.
டேய் டேய், யார் அது என் கையில் தள்ளி அங்க
அண்ணா, நான் தானே உங்க பக்கத்து வீட்டுக்கு இன்னைக்கு வரேன். எங்க கையில தண்ணி வரலன்னு உங்க கையில வந்து எடுத்துக்கணுண்ணா.
டேய், நானே 10,000 ரூபாய் கொடுத்து தண்ணி பாய்ச்சிக்கிறேன்டா.
அண்ணா, என்னண்ணா 2 லட்ச ரூபாய் கொடுத்து போர் போட்டீங்க?
ஏப்பா, அது எந்த இல்லப்பா, என் சித்தப்பா போய் எடுத்துக்கணும்பா.
அண்ணா அப்படியா? நாளைக்கு நம்ம கையில் போர் போட போகிறோம். நான் இங்கே தண்ணி பாய்ச்சி விட்டுறேன், நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துங்க. நீங்களும் விவசாயம் தானே பண்ணுறீங்க?
ஏப்பா சாரிப்பா, தெரியாம உனக்கு தெரியிட்டப்பா.
அண்ணா சரிண்ணா, சாப்பிட்டேண்ணா?
இல்லப்பா, இன்னும் சாப்பிடலப்பா. இந்த வரப்புல எப்படி இருக்குது பாருப்பா. இதெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிடணும்.
அண்ணா நீ வாண்ணா, நான் பழைய சோறு வச்சுங்கிறேன். சின்ன வெங்காயம் வா சாப்பிடலாம், சும்மா அமிர்து மாட்டம் இருக்கும்.
சரிப்பா, வாப்பா சாப்பிடலாம்.